தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 13/5/2023 சனிக்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம் மதியம் 1:04 வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நேற்று முன்தினம் பணம் என்பதை பற்றி சொன்னேன். பணம் என்பது இடத்துக்கு இடம் எப்படி சொல்லாக மாறுபடுகிறது அப்படின்னு சொன்னேன். கோயில் உண்டியலில் போட்டால் அது காணிக்கை, யாசிக்கிறவங்களுக்கு கொடுத்தா அது பிச்சை, ஏழைகளுக்கு கொடுத்தா தர்மம், விபத்துக்குன்னு கொடுத்தா நஷ்ட ஈடு, திருமணத்துக்குன்னு கொடுத்தா அது வரதட்சணை, திருமண விலக்குக்குன்னு கொடுத்தோம்னா ஜீவனாம்சம், அப்படியெல்லாம் வருது அப்படின்னு சொன்னேன். சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடம் இலவசமாக கொடுத்தால் அன்பளிப்புன்னு சொல்லி அதோட நிறுத்தி பணத்தை பற்றின சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பொருளாதாரம் தான் இன்றைக்கு வாழ்க்கையில் முக்கியம். அதுக்கு தான் பொருளாதாரம்னு பேர் வச்சேன். பொருள் இருந்தால்தான் ஆதாரம். பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆகையினாலே தான் செல்வந்தருக்கு பின்னால் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, சுற்றுவாங்க. காரணம், அந்த செல்வம் ஒருத்தருக்கு சேரணும்னா லட்சுமி கடாட்சம் வேணும். ஜாதகத்திலையும் நல்ல இடத்துல 2ம் 11ம் செல்வத்தை குறிக்கின்ற இடம்னு நேற்று சொல்லியிருந்தேன். அந்த பணத்தை பற்றின விவரங்களில் இன்னும் சில கருத்து இருக்குது, உங்களுக்கு சொல்லணும். அந்த பணத்தை நம்ம விரும்பி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் நன்கொடைன்னு பேர். சரி, நீதிமன்றத்தில் அந்த பணத்தை செலுத்தினா என்ன அதுக்கு பேர்? அப்படி அபராதம் அப்படின்னு பேர். அரசுக்காக நம்ம அந்த பணத்தை செலுத்துகிறோம், அரசாங்கத்துக்கு, அதுக்கு எப்படி பேர் சொல்கிறாங்கன்னா வரி அப்படிம்பாங்க. ஒரு தர்ம காரியத்துக்கு நம்ம பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா நிதி உதவி அப்படிம்பாங்க. செய்த வேலைக்கு பணியாளர்களுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம், அதை பணம் கொடுத்ததை எப்படி சொல்லுவாங்க? சம்பளம் கொடுத்தாங்க அப்படிம்பாங்க. பணி ஓய்வுக்கு பின்னால் கொடுக்குற பணத்துக்கு என்ன பேர் தெரியுமா? ஓய்வூதியம் அப்படிங்கிறது. சட்டவிரோதமாக பணம் கொடுத்தா அதுக்கு பேர் லஞ்சம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. வாங்கிய கடனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த பணத்தை வட்டி அப்படிம்பாங்க. சரி, தொழில் தொடங்குறதுக்குன்னு பணம் கொடுத்தோம் அப்படின்னா முதலீடு செய்கிறாங்க அப்படிம்பாங்க. ஹோட்டலில் நம்ம கொடுக்குற பணத்துக்கு பேர் அது டிப்ஸ் அப்படிம்போம். ஆக இந்த பணம்ங்கிறது எப்படியெல்லாம் பேர் மாறுது அப்படின்னு சொன்னேன். பணம் கைக்கு கை மாறுற மாதிரி பணம் இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பெயர் மாற்றங்களையும் குறிக்குது. ஜாதகம் ஒரு அடிப்படையான ஒரு விஞ்ஞானம். அதாவது இது இந்த ஜாதகம் இந்த 12 கட்டத்துக்குள் நாம் தீட்டுகிற திட்டங்கள் எல்லாம் நிறைவேறுகின்ற விதத்திலே கிரக அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய செல்வந்தராக விரும்ப வேண்டும் என்றால் ஜாதகத்தில் 2, 11 ஆகிய இரண்டு இடங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்க்கின்றார். செவ்வாய் சனி பார்வை என்பது இரண்டு தீவிரமான பகை கிரகங்களின் பார்வை என்பதனாலே ஆரோக்கிய தொல்லைகள் உங்களுக்கு வரலாம். முன்னேற்ற பாதையில் சில முட்டுக்கட்டைகளும் வரலாம். கவனம் தேவை. முயற்சிகளில் ஒன்றுக்கு இரண்டு முறையாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். யாரும் உங்களுக்கு உதவுவதாக சொன்னால் இன்று கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். உத்தியோகத்தில் கூட மிக மிக கவனம் தேவை. வேலைப்பளு கூடுதலாக இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கிறதே என்று மனக்கவலைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இடம் பூமியால் லாபம் கிடைக்கின்ற நாள். இல்லம் தேடி நல்ல தகவல் வரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் அதாவது நீச்சம் பெற்றிருக்கின்றார். செவ்வாய் நீச்சம் பெற்று சனியை பார்க்கின்றார். எனவே விரையாதிபதி நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப உடன்பிறப்புகளில் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவர். கடன் சுமை குறைய புதிய வாய்ப்புகள் வரும். இடம் பூமியாலும் லாபம் கிடைக்கும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. சொந்தங்களாலும் நன்மைகள் கிடைக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, ராசியிலேயே சுக்கிரன் விரையாதிபதி இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். சமூக சேவையிலே அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில்நுட்ப ரகசியங்களை மட்டும் யாருடனும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த நாள் சனிக்கிழமை என்பதனாலே சனி பகவானை வழிபடுவது நல்லது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் ராசிக்கு இன்று செவ்வாய் வந்திருக்கின்றார். செவ்வாய் சனியை பார்க்கின்றார். 8ஆம் பார்வையாக சனியை பார்க்கின்றார். குறிப்பிட்ட காலம் இதனுடைய பார்வை இருக்கும். செவ்வாய் சனி பார்வை காலத்திலே நல்ல நிலையில் இருப்பவர்கள் கூட திடீரென மாற்றங்கள் ஏற்படலாம். பொதுவாக ஆரோக்கிய தொல்லை, உடல்நிலை தொல்லை மட்டுமல்ல, வாகனங்கள் பழுதுகளால் வாட்டம், உறவினர் பகை, நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வதாக சொல்லி அவர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம், பகையாக மாறலாம். என்ன இருந்தாலும் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்ய இயலாத நாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செவ்வாய்க்குரிய பரிகாரம், சனிக்குரிய வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இன்று சனி என்பதனாலே அனுமனை வழிபடுவதன் மூலம் நன்மைகளை காணலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு 7ஆம் இடத்திலே சனி, கண்டகச்சனியின் ஆதிக்கம். கண்டகச்சனியை செவ்வாய் பார்க்கிறார். எனவே செவ்வாய் சனி பார்வை இருப்பதனாலே பயணங்களால் உங்களுக்கு பலன்கள் உண்டு. விஷ சந்துக்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் இருந்தால் கவனமாக இருப்பது நல்லது. தெருவில் செல்கின்ற பொழுது செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். உடன் இருப்பவர்களையும் உடன்பிறப்புகளையும் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய குறைகளை எல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்ய இயலாது. இதனால் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். எனவே மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பிள்ளைகள் வழியில் வந்த பிரச்சனை அகலும் நாள். பிரிந்து சென்றவர்கள் வந்து இணைவார்கள். பிரியமுடன் வந்து இணைவார்கள். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நினைத்த சில பணிகள் தாமதம் ஏற்பட்டாலும் கூட கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தால் வில்லங்கம் பார்த்து வாங்குவது நல்லது. அதே நேரத்தில் பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு சில பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட இயலும். இன்று கிழமை சனி, ஆறிலே சனி இருப்பதனாலே அனுமன் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் நாள். வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாவது மட்டுமல்ல, நினைத்தபடியே உங்களுக்கு வரன்களும் வந்து சேரும். வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். சில சின்ன வாய்ப்புகள் வந்தால் கூட அதை நீங்கள் தொழிலிலே உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது. சூரிய பலம் 7இல் இருப்பதனாலே அரசியல்வாதிகளால் அனுகூலங்கள் உண்டு. இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். 6க்கு அதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். எனவே கெட்டவன் கெட்டனில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப சில நல்ல பலன்களும் உங்களுக்கு வரலாம். சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாக மாறும். புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கலாம். ஆயினும் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். சிறு தொல்லைகள் ஏற்படுகின்ற பொழுதே நீங்கள் நல்ல மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. சுகஸ்தானத்திலும் சனி இருக்கின்றார். இடமாற்றங்கள் வீடு மாற்றங்கள் கூட ஏற்படலாம். உத்தியோக மாற்றம் ஏற்படுமேயானால் அதை நீங்கள் சரிபார்த்து மாறிக்கொள்வது நல்லது. அதே நேரத்தில் 6ஆம் இடத்திலே சூரியன் இருப்பதால் அரசு வழியில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் உகந்தது. இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள சனி பகவான் வழிபாடும் அனுமன் வழிபாடும் உங்கள் சஞ்சலங்களை தீர்க்கும். தனுசு ராசி நேயர்களே, 7இலே சுக்கிரன், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல்நலத்தில் இருந்த பிரச்சனைகள் மாறும். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். தொடரும் வெற்றிகளால் உங்களுக்கு துணிவுகள் கூடும். அதே நேரத்தில் உங்களுக்கு பணத்தால் வந்த பகையும் மாறும். 5ஆம் இடத்திலே இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கின்றார். குரு பார்வை இருக்கின்ற பொழுது கொடுத்த கடன்களும் வசூலாகலாம். அதே நேரம் தொழில் முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் 2ஆம் இடத்திலே சனி. 2இல் சனி இருக்கின்ற பொழுது குடும்பச் சுமை கூடுதலாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தி தரும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். சுக்கிரபலம் 6இல் இருப்பதனாலே பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றிலே கவனம் செலுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. கும்பராசினியர்களே, உங்களுக்கு சனிச்சந்திர யோகம். மறைமுக எதிர்ப்புகளால் மனக்கலக்கம் ஏற்படும் நாள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்ய இயலாமல் போகலாம். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம். 3ஆம் இடத்திலே சூரியன் இருப்பதால் அரசியல்வாதிகளால் சில ஆதாயங்கள் உண்டு என்றாலும் மனக்லேசங்கள் அதிகரிக்கும். குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் பதிவதால் நீண்ட நாளாக நடைபெறாதிருந்த மங்கள நிகழ்ச்சி ஒன்று மனையில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய சனி பகவானை எள் தீபமேற்றி வழிபடுவது நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு 2ஆம் இடத்திலே கூட்டுக்கிரக யோகம். எனவே தொழில் போட்டிகள் அகலும், தொல்லை இருந்தவர்கள் விலகுவார்கள். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. துணிந்து எடுத்த முடிவுகளால் உங்களுக்கு வெற்றி உண்டு. அது மட்டுமல்ல, நேற்றைய பிரச்சனை இந்த நல்ல நல்ல முடிவுக்கு வரும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரப்போகின்றது. இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள உங்களுக்கு அதிகாலையில் விநாயகப் பெருமான், அதற்கு பிறகு அனுமன், அதற்கு பிறகு சனி பகவான் ஆகிய வழிபாடுகளை மேற்கொள்வதும் உகந்தது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.